கல்வி ஒன்றே மானுட விடுதலைக்கான வழி என்பதை திண்ணமாக கருத்தில் கொண்டு.
பல்வேறு செயல்பாடுகளை செய்து வருகிறது டிரான்ஸ்ஜெண்டர் ரிசோர்ஸ் சென்டர். குறிப்பாக மேற்கல்வி பயில முயலும் திருநங்கையர் மற்றும் திருநம்பிகளின் பாலின மாற்று சான்றிதழ், பெயர் மாற்ற சான்றிதழ், கல்வி கட்டணம் செலுத்துதல் எனவும் வேலைக்காக முயற்சிக்கும் திருநங்கையர் மற்றும் திருநம்பிகளுக்கும் பாலின மாற்று சான்றிதழ், பெயர் மாற்ற சான்றிதழ், அத்துடன் வேலைக்கான அனைத்து இடங்களிலும் ஆதரவாக நிற்கிறது டிரான்ஸ்ஜெண்டர் ரிசோர்ஸ் சென்டர். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு ஏப்ரல் பதினைந்தாம் தேதி தமிழ்நாட்டில் திருநங்கையர் நலவாரியம் ஆரம்பித்த தினத்தை தேசிய திருநங்கையர் தினமாக கொண்டாடி வருகிறார்கள் திருநங்கையர் மற்றும் திருநம்பிகள். நம்முடைய டிரான்ஸ்ஜெண்டர் ரிசோர்ஸ் சென்டரின் கடந்த ஆண்டுகளில் திருநங்கையர் மற்றும் திருநம்பிகளுடன் திரைத்துறையினர், எழுத்தாளர்கள், பொதுமக்கள், மாணவ மாணவியர்கள் இணைந்து திருநங்கையர் தினத்தை கொண்டாடி வருகிறது. கோவிட் தொற்றினால் ஓய்வறியாமல் ஓடிக்கொண்டிருந்த உலகம் மூச்சடைத்து நின்று போனது. போக்குவரத்து முடங்கியது. வீதிகள் எல்லாம் கதவடைத்து மூடி கிடந்த காலங்களில் டிரான்ஸ்ஜெண்டர் ரிசோர்ஸ் சென்டர் முழுக்க முழுக்க வீதிகளில் களமிறங்கி உதவிகள் தேவைப்படும் விளிம்பு நிலை மக்கள் பக்கம் நின்றது. தெருவோரங்களில் குடியிருப்போர், தினக்கூலி தொழிலாளர்கள், திருநங்கையர் மற்றும் திருநம்பிகள், தனித்திருப்போர், மருத்துவ உதவிகள் தேவைப்படுவோருக்கான உணவு தேவையை பூர்த்தி செய்வதில் மும்முரமாக செயலாற்றியது. இந்த அரிய பணியினை பாராட்டி பாராட்டுகளும் குவிந்தன.
தங்கள் கல்வி பணியினை இன்னும் பரந்துபட்ட அளவில் செயல்படுத்திட வேண்டி கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு டிரான்ஸ் நியூஸ் என்ற மின்னிதழை தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் துவக்கி இரண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக வெற்றிகரமாக நடத்தி வருகிறது டிரான்ஸ்ஜெண்டர் ரிசோர்ஸ் சென்டர். இதன் மூலமாக உலகின் எந்த பகுதியிலிருந்தாலும் திருநங்கையர் மற்றும் திருநம்பிகள் குறித்த தகவல்களை எளிதாக பெற முடியும். திருநங்கையர் இலக்கியம் உருவாக வேண்டும் என்ற பெரும் கனவோடு செயலாற்றும் டிரான்ஸ்ஜெண்டர் ரிசோர்ஸ் சென்டர் திருநங்கையர் மற்றும் திருநம்பிகள் குறித்த நூல்களை பதிப்பிக்க வேண்டி டிரான்ஸ் பப்ளிகேஷன் என்ற இந்தியாவின் முதல் திருநங்கையர் பதிப்பகத்தை துவங்கியுள்ளது. திருநங்கையர் மற்றும் திருநம்பிகள் குறித்த இலக்கிய, வரலாற்று, புராண, இதிகாச செய்திகளை, தற்கால செயல்பாடுகளை பொதுமக்கள் மத்தியில் எடுத்துச் செல்லும் இன்னொரு முயற்சியாக Tranz Media என்ற யூடியூப் சேனலை துவங்கி பல்வேறு காணொளிகளை பதிவிட்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக டிரான்ஸ்பிலிம்ஸ் என்ற இந்தியாவில் முதல் திருநங்கையர் திரைப்பட நிறுவனத்தையும் பதிவு செய்துள்ளது. இந்த திரைப்பட நிறுவனம் மூலமாக அரிகண்டி என்ற இந்தியாவில் முதல் திருநங்கையர் வரலாற்று படத்தினை எடுத்துள்ளது. இந்த திரைப்படத்தை டிரான்ஸ்ஜெண்டர் ரிசோர்ஸ் சென்டரின் நிர்வாக இயக்குனர் இயக்கியதன் வாயிலாக இந்தியாவில் முதல் திருநங்கையர் இயக்கிய படம் என்ற சிறப்பும் இந்த திரைப்படத்திற்கு உண்டு. இவ்வாறு கல்வித்தளத்தில், பொதுவெளியில் திருநங்கையர் மற்றும் திருநம்பிகள் குறித்த விழிப்புணர்வில் அயராது செயலாற்றும் டிரான்ஸ்ஜெண்டர் ரிசோர்ஸ் சென்டர் பல்வேறு விருதுகளை பெற்றுள்ளது. ஐந்து ஆண்டுகளில் மாற்றுப்பாலின மக்களின் கல்வி விடுதலையை, வேலைவாய்ப்பினை, பொது சமூக புரிதல்களை குடும்பங்கள் புரிந்து கொள்வதில் இடைவிடாது செயல்பட்ட டிரான்ஸ்ஜெண்டர் ரிசோர்ஸ் சென்டர் இன்னும் வரும் காலங்களில் தங்கள் இலக்கை அடைவது நிச்சயம்.